Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சித்தி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்துட்டு ஒரு ஒரு வாரமாக வந்து வீட்டுக்கு போயிட்டோம். எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம், சித்தி வீட்டில் இல்லை. அஷிதாவை கூட்டிகிட்டு, அஷிதா எங்கள் கூட இருந்தால், அவந்திகா ஒரு நாள் இருந்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சித்தி வந்து எங்களை இன்னைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ ஒரு நாள் வந்து இருந்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக. அது இல்லாமல் இன்றைக்கி வந்துட்டு பால் காய்ச்ச போகிறாங்க. என்ன பால் காய்ச்ச போகிறாங்கங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ தோட்டத்துக்கு வந்தாச்சு, அவங்கெல்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க. இங்கே வந்து நிறைய மயில் இருக்கனால அங்கே இங்கேயும் மயில் ரெக்கை நிறைய சதுரி இருக்குது. வரவங்க போகிறவங்க எல்லாமே வந்துட்டு மயில் இல்லாமல் மயில் ரெக்கை இல்லாமல் போகிறதில்ல. வந்தாச்சு. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் தாரு. இங்கே வந்து நிறைய ஆடு மாடு, அப்புறம் எருமை மாடு, கோழி, இந்த மாதிரி தான்.
இங்க ஒரு பழுத்துருச்சு பாரு பழம், மழைப்பழம். அனிதா அந்த தார் பழுத்துருச்சுல, வெட்ட வேண்டியதானே?
மழை ப
இந்த இங்க ஒரு ப பழம் பழுத்துருச்சு பாரு.
ம் மரத்துலேயே பழுத்துருச்சு பழம். ஓ, நாங்கள் ஒரு வாரமாக இல்லை, ஆனால் செடியெல்லாம் ஒன்று இருக்காங்க, எனக்கு தெரில, இப்போ தான் பார்க்குறோம். ஓ, கத்திரிக்காய் கண்ணு போல. கரெக்ட். உளுந்து வந்து நாங்கள் இருக்கும்போது பாதி பாதியில் விட்டுட்டு போனோம். இப்போ மீதிக்கு வந்தாச்சு. வேலை செய்கிறவங்களோட மாடு கட்டி போட்டிருக்காங்க. ரொம்ப பாய்ச்ச மாடு பார்த்தாலே பயமாக இருக்குது. போன டைம் பார்க்கும்போது தான் வந்து வயல்லாம் வந்து அறுக்காமல் இருந்தாங்க. இப்போ அறுத்தாச்சு. பாருங்க, மிஷின் அறுத்து வக்கல் கட்டிகிட்டு இருக்கு. வைக்க நெல் வந்து கொட்டி வச்சிருக்காங்க பக்கத்துல அறுத்து.
உளுந்து வந்து காஞ்சி போனதெல்லாம் அங்கேயே பிடுங்கியாச்சு. மீதி எல்லாம் அப்படியே செடியோட பிடுங்கிட்டு வந்தாச்சு. வேணுங்கிறத மட்டும் நான் அம்மாவும் வந்து எடுத்தோம். அம்மா தான் நிறையா எடுத்தாங்க. இங்கே பிடிங்கிட்டு வந்து போட்டால் இந்த பாருங்க, இந்த கருப்பு கலரில் இருக்குது உளுந்து. இந்த பாருங்க, இப்படி வெடிச்சிட்டு தான் நாளைக்கு வெயிலில் போட்டு வெடிச்சிட்டு
வெயில போட்டு தட்டணும், தட்டிட்டு அதுக்கப்புறம் உளுந்து காய வைக்கணும்.
காய வைக்கணும். இதுதான் உளுந்து. இது மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து இந்த அக்கா வந்து இந்த ஃபேமிலி வந்து பார்த்துக்கிறாங்க வயலை. அதனால் வந்து அவங்க அடுப்பு கேட்டாங்க. வந்தால் டீ காஃபி இந்த மாதிரி இங்கே சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் சித்தி வந்து எங்களை கூட்டிகிட்டு வரும்பொழுதே வந்துட்டு அடுப்பு வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. சித்தி வந்து மஞ்சள் குங்குமம்,
சூடா இருக்கு. இந்த டார்ச் லைட் வச்சுட்டு வரேன். கல்யாணத்துக்குலாம் சமைக்கிறாங்கல்ல அது மாதிரி. என்னோட பிடிக்க மாட்டேங்குது. பிளாஸ்டிக் பேப்பர் இருந்தா எடுத்து
சந்தனம் குங்குமம்.
இங்க உங்களுக்கு கண்ணு எரிய போகுது.
இல்ல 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 பரவாயில்ல.
இங்கே ஏன் லைட்டு ரொம்ப அடிக்காத டார்ச்.
அப்பெல்லாம் லைட்டிங் பாரு.
ஜாலியா இருக்கு.
பின்னுக்குள்ள அப்படியே உக்காந்துக்கிட்டு
ஏன் என்னடா இப்ப என்ன ஆனது நம்மள?
சரி.
எடுத்துக்க.
ஆ
புடிச்சுக்கோ, நெருப்பு தான்.
ஊசி மிளகா வந்து பேம்பஸ் பையில இருக்கிறது வந்து எல்லாமே அஞ்சரை கிலோ இருந்துச்சு. அரைச்சி முடிச்சோன்னா அஞ்சு நூத்தம்பது தான் இருந்துச்சு. ம் ஆ ஆ கடைசியா நிக்கும் போது கொஞ்சம் தான்.
எல்லாருக்கும் மஞ்சள் குங்குமம்.
இது மிளகா வந்து மூணு கிலோவில் அன்னைக்கு ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோ எடுத்தா அப்படி.
சானா வந்து ஃபோன் பண்ணுறான், யாரோ மசாலா கேட்டாங்களாம் மிளகாத்தூள் மல்லித்தூள்.
இப்ப மீதி இருந்தது தான் அன்னைக்கு சாம்பார் பொடி எடுத்தீங்களா வீட்டுல?
அதனால் எங்கே இருக்குன்னே தான் அம்மா அரைச்சிட்டு வந்து வச்சாங்க.
ரெண்டு கிலோவில் அரைச்சது அதுதான்.
அதனால் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் என்ன
ஓ ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு
அம்மா பார்த்தேன்ல, அந்த மாதிரி பார்த்து.
அடுப்பு நல்லா பிடிச்சிருச்சு.
இந்தாங்க தண்ணி. நீ பாலை ஃபர்ஸ்ட் ஊத்துங்க, அதுக்கப்புறம் த- அந்த பால் கொஞ்சம் கழுவி அப்புறம் ஊத்தலாம்.
ஓ
ஆ பால் வைக்கிறோம்.
கரண்டிக்கும்.
ம் இந்தாங்க வைக்கிறேன்.
பால் பொங்க போகுது. ரெடி ரெடியா?
ம் கொஞ்சம் பொங்க ஆயிடுச்சுன்னா அப்படியே இழுத்துருவோம்.
நம்ம ஆத்துறதுக்கு
இல்லைன்னா எல்லா பாலும் பொங்கிட போகுது.
ஆமா,
பொங்கலோ பொங்க ஒரு மாசத்துக்கு ஆயிரம் நாள்
பொங்குது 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 பொங்குது. ஏ பொங்கிருச்சு பொங்கிருச்சு பொங்கிருச்சு.
இறக்குங்க.
ஏய், கிழக்கு சைடு ஊத்துது. சூப்பர். ஏ போதும் போதும் போதும்.
ஓகே,
அட போதுமா. ஐயோ
இறக்குங்க, இறக்க தெரியாதா? கொடுங்க, நான் இறக்குறேன்.
இந்தாங்க இறக்குங்க.
ஏசப்பா, நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிருக்கலாம்ல இறக்குது.
இல்ல இல்ல, பால் பொங்கி ஊத்தணும்ல, அதுக்காக வச்சேன்.
ஆ
ம் அப்படியே அங்க வச்சிருங்க.
நம்ம இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம்.
காஃபிக்கு
காஃபி பால் வாடை அடிக்கும்ல.
சாம்பிராணி போட்டு சூடம் கொளுத்தி பால் காய்ச்சாச்சு, எடுத்து வச்சாச்சு.
சும்மா ஒரு
போதும் போதும், இங்கிட்டு வா இங்கிட்டு வா. வாங்கண்ணே.
தொட்டு கும்பிடு.
சவா
ம் மூணு பேர் நின்று கும்பிட்டு வாங்க. ம் போதும் வாங்க வாங்க. அடுத்து சூடு அணைஞ்சிட போதும், அந்த நேரம் வரணும்.
ஓ, அவங்க மாமாலாம் கும்பிடணும்ல.
போங்கக்கா, வாங்கடா தம்பி.
நாங்க வந்து கும்பிடுறோம்.
ம்
எல்லோ கலர்ல ஆயிடுச்சு பால்.
அந்த பூச்சி ஏதாவது விழுந்துற போது.
காஃபி போட்டாச்சு.
அக்கா இந்தாங்கக்கா.
ரொம்ப நன்றிப்பா,
பிரியங்கா பரவாயில்லைங்க.
அப்படி எடுத்துருமா.
வாழ்த்துக்கள். ம் ம்
பிரியங்கா இந்தாங்க. Happy birthday to you. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நான் வீடியோ பார்த்தேன்.
ஆமாக்கா, தேங்க்ஸ்க்கா.
ஏன்?
அவ அதெல்லாம் குடிக்க மாட்டா.